வாழ்க வளமுடன். அன்பில் நிறை அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். அன்பு பொங்கல் பொங்கிடுவோம். அன்பு வள்ளல்களாம் உழவர் பெருமக்களை அன்போடு வாழ்த்திடுவோம். உழைப்பை முதலாய் வைத்து உழுது நெல் விளைவித்து தழைத்துள்ள உலகோரை தாய் போன்று காத்து என்றும் பிழைத்திருக்க தொண்டாற்றும் பெருந்தகையீர் உங்களை நாம் அழைக்கின்றோம் அற ஊற்று அன்பு வள்ளல்கள் என்று உழவர்களை பாராட்டுகின்றார் நம் அருட்தந்தை. புத்தாண்டு இன்று பிறந்துள்ளது. உலகிற்கு உத்தமர்கள் அறிவிற்கு ஒத்தபடி எல்லோரும் சித்தம் மகிழ்வோடு சீர்திருந்தி வாழ்வின் வளம் அத்தனையும் பெற்று அமைதியோடு வாழ்கவே என்று வாழ்த்துகின்றார். உழவர்கள் திருநாள் மட்டுமல்ல இந்த தைத்திங்கள் திருநாள். காண்போமா, சிந்திப்போமா? மெய் உணர்வு பெற்று மேலாம் பதமடைந்த ஐயுணர்வை சீரமைத்து அறம் கண்ட அருட்செல்வர்களின் அகமகிழ் திருநாள் இது. அறிவின் இருப்பிடம் இயல்பு இயக்கம் அறிந்து ஒழுகிடும் அறிஞர்கள் திருநாள் இது. எண்ணம் சொல் செயலால் எவருக்கும் எப்போதும் நன்மையே விளைத்திடும் நல்லோர்கள் திருநாள் இது. எங்கும் நிறைந்த நம் ஏகாந்த நிலை அறிந்து உளமெல்லாம் பூரித்து உண்மை இன்பம் பொங்கும் திருநாள் இது. அனைத்து உயிரும் ஒன்று என்ற அடிப்படையில் கடமையாற்றும் அன்பு உள்ளங்களின் செயல் திருநாள் இன்று. சிந்தனையுடன் செயலும் செயலுடன் சிந்தனையும் பந்தித்து நிற்கப் பழகும் நற்பண்பார்களின் திருநாள் இது. வாழ்வின் வளம் காத்து சிறப்பளிக்கும் தூய விளைவை தரும் வாய்மை சொல்லாளர்களின் வளத் திருநாள் இன்று. மனம் அறிந்து மன இதமாய் மாக்களுக்கும் மக்களுக்கும் மனமுவந்து தொண்டாற்றும் உயர்ந்தவர்களின் உன்னத திருநாள் இன்று. வாழ வழிகாட்டி பயிற்சியூட்டி வாழ வைத்து வாழும் சிறந்தோர்களின் உயர்வு திருநாள் இன்று. அனைத்து உயிரும் பொங்கல். அருள் மூலம் பொருள் உயர்ந்தும் பொருள் மூலம் அருள் உயர்ந்தும் அருள் பொருள் இவ்விரண்டாலும் அறம் ஒழுக்கம் இவை உயர்ந்தும் அருள் வழியே அறிந்தோரும் அவர்பின் அறிவறியாரும் அருள் வழியில் வாழும் நாள் அனைத்துலகும் பொங்கும் நாள் அன்பு பொங்கல் திருநாள் இதுவே. இப்பொங்கல் திருநாளிலே அருள் துறையில் நிறைவு பெற்று அன்பு எங்கும் ஓங்கட்டும், பொருள் திரையில் நிறைவு பெற்று புவி முழுவதும் பொங்கட்டும். இனிதாக அருட்தந்தை அவர்களின் சூட்சும பொங்கல் பாடலை சுவைப்போமா?
சூட்சும பொங்கல். வெட்டவெளி என்ற பெரும் பானைக்குள்ளே வேகுது பார் அண்டகோடி எனும் அரிசி. அட்டத்திக்கும் அறிவாலே துளாவி விட்டேன். ஆஹாஹா, அதை சுவைக்க சுவைக்க என்ன இன்பம்! அட்டத்திக்கும் அறிவாலே துளாவி விட்டேன். ஆஹாஹா, அதை சுவைக்க என்ன இன்பம்! கிட்டிவிட்டதெனக்கு இந்த பொங்கல். கேட்டவர்க்கெல்லாம் தருவேன் தகுதியானால். தொட்டுத்தான் அதை கொடுப்பேன் சூடாராது. சுவைக்க சுவைக்க இன்பமிகும் சூட்சும பொங்கல். சூட்சும பொங்கலை சுவைத்து இன்பத்தின் முழுமை காண்போம். அறிவின் பூரணத்தில் அமைதி காண்போம். அனைவருக்கும் இனிய பொங்கல் புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.